புள்ளியியல் பகுதியில் வீச்சு மற்றும் வீச்சுக்கெழு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாஸ் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீச்சு அப்படின்னா என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட தகர தரவுகளில் முதல்ல ஏறு வரிசையில் எழுதிக்கணும். அதில் பெரிய மதிப்பிலிருந்து சிறிய மதிப்பை கழிச்சோம்னா வரக்கூடிய அந்த வித்தியாசத்தை தான் வீச்சுன்னு சொல்கிறோம். ஆங்கிலத்தில் ரேஞ்ச். அப்போ வீச்சு கெழுனா என்ன? வீச்சு கெழுக்கு இங்கிலீஷில் coefficient of range. Coefficient of ரேஞ்ச்னா என்ன செய்யணும்னா, பெரிய மதிப்பிலிருந்து சிறிய மதிப்பை கழிக்கணும், பெரிய மதிப்பையும் சிறிய மதிப்பையும் கூட்டணும், இரண்டு விடைகளையும் வகுக்கணும். அப்படி வகுத்து வரக்கூடிய ஈவுக்கு பேர் தான் வீச்சு கெழு. ஒரு கணக்கு ஒன்று பார்த்துருவோம். பயிற்சி எண் எட்டு புள்ளி ஒன்றில் முதல் கணக்கு. அதில் முதல் டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அறுபத்தி மூணு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி எட்டு, நூற்றி இருபத்தி அஞ்சு, எழுபத்தி ஒம்பது, நூற்றி எட்டு, நூற்றி பதினேழு, அறுபத்தி எட்டு இந்த தரவுகள் கொடுத்துருக்காங்க. இதனுடைய வீச்சு மற்றும் வீச்சு கெழுவு கேட்குறாங்க. முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னோம்? ஏறு வரிசையில் எழுதுகிறோம். குறைந்த மதிப்பிலேருந்து பெரிய மதிப்புக்கு எழுதுறது பேர் தான் ஏறு வரிசை, நம்ம எல்லாருக்குமே தெரியும். முதல்ல அறுபத்தி மூணு, அடுத்ததாக அறுபத்தி எட்டு, அடுத்ததாக எழுபத்தி ஒன்பது, அடுத்தது எண்பத்தி ஒன்பது, எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி எட்டுக்கு அப்புறம் நூற்றி எட்டு, நூற்றி எட்டுக்கு அப்புறம் நூற்றி பதினேழு, நூற்றி பதினேழுக்கு அப்புறம் நூற்றி இருபத்தி அஞ்சு. ஏறு வரிசையில் எழுதிட்டோமா? இப்போ எல்லா மதிப்பும் கரெக்டாக எழுதிட்டோமான்னு ஒரு தடவை பார்த்துக்கிறோம். எல்லா மதிப்பும் எழுத பின்னாடி வீச்சு கண்டுபிடிக்கிறோம். வீச்சு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பெரிய மதிப்பிலிருந்து சிறிய மதிப்பை கழிக்கிறது. இருக்கிறதுலே பெரிய மதிப்பு என்ன? நூற்றி இருபத்தஞ்சு. அதுலேருந்து சிறிய மதிப்பான அறுபத்தி மூணு கழிக்கிறோம், அறுபத்தி ரெண்டு. இதுதான் வீச்சு. வீச்சு கண்டுபிடிச்ச மாதிரியே இப்போ வீச்சு கெழு கண்டுபிடிக்க போகிறோம். வீச்சு கெழுக்கான ஃபார்முலா என்ன? பெரிய மதிப்பு மைனஸ் சிறிய மதிப்பு பை பெரிய மதிப்பு ப்ளஸ் சிறிய மதிப்பு. இப்போ பெரிய மதிப்பு என்ன? நூற்றி இருபத்தி அஞ்சு. அதுலேருந்து சிறிய மதிப்பான அறுபத்தி மூணை கழிக்கிறோம். கீழே பகுதியில் நூற்றி இருபத்தஞ்சையும் அறுபத்தி மூணையும் கூட்டுறோம். மேலே கழிச்சா அறுபத்தி ரெண்டு, கீழே கூட்டினா நூற்றி எண்பத்தி எட்டு. அப்போ அறுபத்தி ரெண்டை நூற்றி எண்பத்தெட்டால் வகுக்கிறோம். அறு அறுபத்தி ரெண்டை விட நூற்றி எண்பத்தெட்டு பெருசாக இருக்கனால ஜீரோ போட்டு புள்ளி வச்சு கீழே அறுபத்தி ரெண்டு பக்கத்தில் ஜீரோ போடுறோம். அறுநூற்றி இருபத்தி அறுநூற்றி இருபது ஆகிப்போச்சு. ஒரு நூற்றி எண்பத்தெட்டு நூற்றி எண்பத்தெட்டு அதே மாதிரி மூணு தடவை பெருக்கணும்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு ஆச்சு. அறுநூற்றி இருபதுலேருந்து ஐநூற்றி அறுபத்தி நாலு கழிக்கிறோம். ஜீரோவில் நாலு கழிக்க முடியாது. அப்போ ரெண்டுலேருந்து ஒன்று கடன் வாங்குகிறோம், பத்து. பத்துலேருந்து நாலு கழிச்சா ஆறு ஆகிப்போச்சு. பதினொன்றுலேருந்து ஆறு கழிச்சா ஐம்பத்தி ஆறு. அப்போ வீச்சுக்கெழு ஜீரோ புள்ளி மூணு. மறுபடியும் ஒருக்கா ரீகால் பண்ணிடலாம். வீச்சுக்கான ஃபார்முலா பெரிய மதிப்பிலிருந்து சிறிய மதிப்பை கழிச்சா கிடைக்கிறதுக்கு பேர் தான் வீச்சு. ஆங்கிலத்தில் ரேஞ்சுன்னு சொல்கிறோம். வீச்சு கெழுவுக்கு கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்ச். வீச்சு கெழுவுக்கான ஃபார்முலா இருக்கு கொடுக்கப்பட்ட தரவுகளிலிருந்து பெரிய மதிப்பையும் சிறிய மதிப்பையும் முதல்ல கண்டுபிடிச்சிக்கணும். பெரிய மதிப்பிலிருந்து சிறிய மதிப்பை கழித்து தொகுதியிலையும், பெரிய மதிப்பையும் சிறிய மதிப்பையும் கூட்டி பகுதியிலையும் போடணும். தொகுதியும் பகுதியும் வகுத்து கிடைக்கக்கூடிய அந்த ஈவுக்கு பேர் தான் வீச்சுக்கெழு, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்ச். பத்தாம் வகுப்பில் இந்த பகுதியிலேருந்து ரெண்டு மதிப்பெண் வினாக்கள் கேட்பதற்கு வாய்ப்புகள் அதிகம்.